Mr Driver video பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஃபேஸ்புக் பேஜ் ஒரு மிகப்பெரிய ஹேக்கில் இருந்து தப்பிச்சிருக்கு. கொஞ்சம் இல்லைன்னா என் ஃபேஸ்புக் பேஜை பறி கொடுத்துருப்பேன். எப்படியும் கிட்டத்தட்ட 8000க்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம். அதே மாதிரி இது தப்பிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் லாரி டுடே டிவி. எப்போவுமே நான் ஒரு டிரைவராக இருக்கிறதுனால அவர் சேனலை ரெகுலராக எல்லா வீடியோவும் பார்த்துட்ருப்பேன். அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தார், நவம்பர் 5ன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தார், நம்ம பேஜ் எப்படி ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பேஜ் ஹேக் பண்ணதுனால அதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை அவர்கிட்ட. ஹேக் பண்ணதை மட்டும் தெரிஞ்சு போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இது மாதிரிலாம் நடக்காது, நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை அந்த மாதிரி நினச்சிட்டு நான் பாட்டில் இருந்தேன். நமக்கும் நவம்பர் 18ஆம் தேதி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதில் என்ன வந்திருக்கு? Your account violates our terms CY அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதுவும் அந்த அக்கௌண்ட்டோட பேர் அப்படி வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம போஸ்ட்டை ஷேர் பண்ணிக்காங்க. என்ன மென்ஷன் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துட்டு உங்கள் பேஜ் வந்து ஆபாச வீடியோக்களை பதிவிடுறீங்க உங்கள் பேஜில், அதே மாதிரி காப்பிரைட் மியூசிக்கு காப்பிரைட் வீடியோவை பதிவிடுறீங்க, அதனால் உங்கள் பேஜ் வந்து யாருக்கும் விசிபிளாக இருக்காது. 6 மணி நேரத்தில் நீங்கள் அப்பீல் பண்ணாட்டி உங்கள் பேஜ் 48 மணி நேரத்தில் பர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணிடுவாங்க. Thank you for Meta services, Meta business services, CC admin அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கீழே அந்த வீடியோவையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லக்னோவில் 15,500 ரூபா கேஸ் போட்டாங்கன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து எதுக்காக போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ மென்ஷன் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அது ஒரு ஆபாச வீடியோவே கிடையாது. சரி, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்கிற லிங்கை தொட்டு பார்ப்போமே என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு லிங்க்கு தொட்டேன். லிங்க்கு தொட்டால் என்ன வருது? Need a review, tap on the apply button அப்படின்னு ஒரு பேஜ் நமக்கு காட்டுது. சரி, அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை கொடுத்து பார்த்தேன். அப்ளை கொடுத்தா நம்ம பேஜில் தப்பு எதுவும் நடக்கலை அப்படின்னு எப்படி அப்பீல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெமோ வீடியோ ஒன்று காட்டுறாங்க. அந்த டெமோ வீடியோ என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இந்த அப்பீல் பண்ணுற மெத்தட் வந்து மொபைலில் ஒர்க் ஆகாது, லேப்டாப்பில் மட்டும்தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேஜோட மேனேஜர்ஸ்லாம் பண்ணாக்கா ஒர்க் ஆகாது, ஒன் அண்ட் ஒன்லி பேஜோட அட்மின் அப்பீல் பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து வச்சுருக்கிறேன், வீடியோ சைடில் கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம அந்த வீடியோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
You will need to use a laptop or computer. You cannot get these values from mobile phone. Open Chrome browser in your PC and make sure your Facebook account is logged in. Now open facebook.com and make a right click. Go to Inspect Element.
நேற்றுக்கு வந்துச்சுன்னா
Then click on this double arrow mark and go to Application.
வரைக்கும் ஆஃபீஸ் வர்றாரு.
நான் கிளம்ப தான் அங்கே வந்துக்கிறோம்.
After that, double click on cookies in the left side and then Facebook.
யார் வந்து மாட்டினா வந்து அவன் பையனை தானா கம்பர் தப்புமா?
Now triple click in front of C user and copy the number.
அதான் அந்த அட்வான்ஸ் தரவே இல்லையா owner
Owner அப்படி போச்சு, என்னைக்கு பொறுத்துதான் மதியம்
Paste it here.
எவ்வளோ கணக்கு இருக்கு?
Then do the same for XS.
அதான் நான் கண்ணூர் ஏத்தாம இருந்தேன். கண்ணூர் ஏத்தின மறுபடி மறுபடி எச்சாதான் ஆயிட்டு.
அதான் அந்த பிள்ளைக்கு கூப்பிடுச்சு. ஏன் அங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு. அங்கே தான் இருக்காப்புல. 3000 தான் அட்வான்ஸ் வந்துருக்கு, 2800 வந்திருக்கு.
Then click on Submit.
5000 கண்ணூர் advance.
After submitting, do not log out from your computer until you receive a verification email.
ஆமாண்ணா 5000 தான். இன்னும் 2800 ரூபா போட சொல்லு அப்படின்னு. 1800.
நம்ம அந்த வீடியோலாம் சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஃபேஸ்புக் பேஜை லாகின் பண்ணிவிட்டு அதில் ஏதோ இன்ஸ்பெக்ட் எலிமெண்ட்லாம் போயிட்டு அவங்க ஏதோ இந்த ஹேக்கிங் சம்மந்தப்பட்ட ஏதோ உள்ள இருக்க மாட்டிருக்குது. அதில் ரெண்டு விதமான இது கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சி யூசர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பர் இருக்குது, அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணுமா. எக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நம்பர் இருக்காமா, அதை காப்பி பண்ணி அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே நம்ம இமெயில் போடணுமா. இமெயிலை போட்டு சப்மிட் கொடுத்துட்டு வாபஸ் நமக்கு ஒரு ரிப்ளை இமெயில் வர வரைக்கும் அதை லாக் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வீடியோவில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு பயமாயிடுச்சு. ஏன்னா எப்படியும் ஒரு 8000 ஃபாலோவர்ஸ் கிட்டத்தட்ட ரொம்ப கால வருஷமாக இதை வச்சுக்கிட்டு இந்த 8000 ஃபாலோவர்ஸை சேர்க்கறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். சரி, நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே பேஜ், இதுவும் போயிடும் போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அந்த நேரத்தில் எனக்கு லாரி டுடே டிவியோட ஃபேஸ்புக் பேஜ் ஹேக் பண்ணது எனக்கு நினைவில் வந்துச்சு. அவரும் இதே தான் சொல்லியிருந்தார், மொபைலில் ஒர்க் ஆகாது லேப்டாப்பில் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருந்தார். அதில் அவருக்கும் வந்த மாதிரி எனக்கு ஒரு பயம், பேஜ் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர் சொன்னதை வச்சு இல்லை இது ஒரு ஹேக்கிங் முயற்சியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம். இன்னொரு பக்கம் சரி நமக்கு இருக்கணும் அப்படின்னு இருந்தால் இருக்கட்டும், நம்ம கைவிட்டு போகணும் அப்படின்னு இருந்தால் போகட்டும், எது நடந்தாலே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம். அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து உங்கள் பேஜில் எந்த ஒரு போஸ்ட்டையும் போட முடியாது, எந்த ஒரு கமெண்ட்டை பண்ண முடியாது, எந்த ஒரு போஸ்ட்டையும் லைக் பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. நானும் சரி செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணால் அப்லோட் ஆகிடுச்சு. மற்றவங்க போஸ்ட்டுக்கு லைக் பண்ணி பார்த்தா லைக் ஆகிடுச்சு, கமெண்ட் பண்ணி பார்த்தா கமெண்ட் பண்ணி முடிஞ்சுச்சு. இதில் ஒரு தைரியம். அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பேஜில் குரூப் ஃபேஸ்புக் பேஜ் குவாலிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபேஸ்புக் பேஜ் குவாலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது உள்ள போய் செக் பண்ணி பார்த்தேன். பேஜ் ஹேஸ் நோ இஷ்யூஸ், அதாவது இந்த பேஜில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே இன்னும் கொஞ்சம் தைரியம். இங்க பாருங்க, பேஜ் ஹேஸ் நோ இஷ்யூஸ் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் தைரியம். சரி, அதான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நம்ம கிட்ட இருக்கணும்னு இருந்தால் இருக்கட்டும், அப்படி இருக்கக்கூடாது போகணும்னு இருந்தால் போகட்டும், பரவாயில்ல சமாளிச்சிக்கலாம் சொல்லிட்டு நான் சைலண்ட் ஆகிட்டேன். 48 மணி நேரம் கழிச்சு 48 மணி நேரம் கழித்து நான் செக் பண்ணுறேன், என் பேஜ் விசிபிளாக தான் இருக்குது, என் வீடியோலாம் ஓடிட்டு தான் இருக்குது.
லைக் பண்ண முடியுது, போஸ்ட் போட முடியுது, ஷேர் பண்ண முடியுது, எல்லாமே பண்ண முடியுது. அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் இது ஹேக்கிங் முயற்சின்னு சொல்லிட்டு. நீங்களும் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தால் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் உங்கள் ஃபேஸ்புக் பேஜ் தப்பிக்கும். இப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறன்ற பேரில் உள்ளே போய் ஏதாவது நோண்டி விட்டால் உங்கள் ஃபேஸ்புக் பேஜை யாரால் காப்பாற்ற முடியாது. நமக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சில பேர் கேட்டதுக்காக இந்த வீடியோ. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தா அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அதே மாதிரி நீங்கள் ஒரு டிரைவராக இருந்தால் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் டிரைவராக இல்லைன்னா டிரைவராக இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு நம்ம பேஜை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம போடுற வீடியோவில் ஏதோ ஒரு வீடியோவாவது அவங்களுக்கு தேவைப்படும். ரொம்ப நன்றி.